ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தின் யோகம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பிறவி துயரை போக்குவதற்கு மாமருந்து எது என்று இங்கே உணர்த்துகிறார். இதோ அந்த பாடல். உய்ந்தனம் என்பீர் உறுபொருள் காண்கிலீர் கந்தமலர் கலக்கின்ற நந்தியை சிந்தை உறவே தெளிந்து இருள் நீக்கினாள் முந்தை பிறவிக்கு மூலவித்தாமே. உய்த்தனம் என்பீர் உருபொருள் காண்கிலீர். இங்கே உய்த்தனம் என்பீர் என்றால் பிறவி எடுத்த பயனை அடைந்து விட்டோம் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளும் மனிதர்களே, ஒரு பொருள் காண்கிலீர், நீங்கள் இன்னும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற இறைவனை கண்டுகொள்ளாது இருக்கிறீர்களே, அதை நீங்கள் உணரவில்லையா? கந்த மலரில் கலக்கின்ற நந்தியை மனம் பூவில் மறைந்திருப்பதை போல உயிருள் உணர்வாய் கலந்திருக்கின்ற அந்த பரம்பொருளான சிவபெருமானை சிந்தை உறவே தெளிந்து இருள் நீக்கினால், மனம் பொருந்தி அவனை நினைத்து மனமாக நீங்க பெற்றிருப்பது முந்தை பிறவிக்கு மூலவித்தாமே. தொடர்கின்ற இந்த பாவ பிறவித்துயரை போக்கும் மாமருந்து அவனை நினைத்து துதிப்பதே என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் உய்த்தனம் என்பீர் உருபொருள் காண்கிலீர் கந்தமலரில் கலக்கின்ற நந்தியை சிந்தை உறவே தெளிந்து இருள் நீக்கினார் முந்தை பிறவிக்கு மூலவித்தாமே. பிறவிப் பயனை அடைந்து விட்டோம் என பெருமைப்பட்டுக் கொள்கின்ற மனிதர்களே, நீங்கள் இன்னும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற இறைவனை கண்டுகொள்ளாதிருக்கிறீர்களே. மனம் எப்படி பூவில் மறைந்திருப்பதை போல உயிருள் உணர்வாய் கலந்திருக்கின்ற அந்த பரம்பொருளான சிவபெருமானை மனம் பொருந்த நினைத்து மனமாக நீங்க பெற்று இருப்பது தொடரும் பாவ பிறவித்துயரை போக்கும் மாமருது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.